ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 47 1வது வசனத்தை வாசிக்கலாம்.
சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள்.
பொதுவாகவே யாராவது தலைவர் இல்லை பெரிய ஒரு அதிகாரி வராங்கன்னா அவங்கள வர வைக்க நம்ம என்ன பண்ணுவோம்? கை தட்டுவோம், சத்தமாக கை தட்டுவோம். அந்த சத்தத்துக்கு அளவே இருக்காது. ஹல்லேலூயா. ஆனால் இங்கே சர்ச்சில் வந்திருக்கிறோன்னா யாருக்காக கை தட்ட சொல்லியிருக்கிறாரு? தேவனுக்காக. ஏன் கை தட்டணும்? அவர் தான் வரலையே. வந்திருக்கிறாரா இல்லையா? வந்திருக்கிறார். அவர் நம்ம வர்றதுக்கு முன்னவே வந்துட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அவரை துதிக்க ஒரு கூட்ட ஜனம் இங்கே கூடி வராங்கன்னா அவர் யார் யார் வராங்க, அவங்க வரட்டும், கடைசியில் நான் போய்க்கிறேன்னு பெரிய அதிகாரிங்க கெத்து காட்டுற மாதிரி அவர் காட்ட மாட்டார். அவர் ஃபர்ஸ்ட் வருவார், அதுக்கப்புறம் தான் நம்ம கூட்டமாகவே கூடுவோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அந்த ராஜாக்கு இங்க என்ன சொல்றாரு தாவீது ராஜா? அவர் வந்திருக்கிறார், அவருக்கு என்ன பண்ணுங்க? சகல ஜனங்களே கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். ஆர்ப்பரிக்கிறதுனா எப்படி? இவ்வளோ நேரம் பாஸ்டர் கத்தி கத்தி சொன்னார், துதிங்க துதிங்க துதிங்க, டென்ஷன் ஆயிட்டார். எதுக்கு துதிக்க சொல்ல? சொன்னால நம்மளால என்ன பண்ண முடியல? துதிக்க முடியல. ஏன்னா ஒரு அளவுக்கு தான் சத்தத்தை உயர்த்த முடியுது, ஒரு அளவுக்கு தான் நம்மளால சவுண்டு விட முடியுது. என்ன சொல்லி துதிக்கணும்? எது வேணா சொல்லி துதிக்கலாம். கர்த்தரே இங்க இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்க அத்தனை வார்த்தைகளை சொல்லி அவரை துதிக்கலாம். நமக்கு செஞ்ச நன்மைகளை நினைச்சு துதிக்கலாம். ஆமென். எஸ்ரா எழுதின புஸ்தகம் 3வது அதிகாரம் 11வது வசனம் எடுத்து வாசிக்கலாம். எஸ்ரா 3:11.
கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேலின் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள். கர்த்தரை துதிக்கையில் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்படுகிறதின் நிமித்தம் மகா கெம்பீரமாய் ஆரவாரித்தார்கள்.
எல்லாம் பைபிளை திறந்து இந்த வசனத்தை உரட்டி எல்லாம் பார்க்கலாம். ஏன்னா சொல்லப்படுற வார்த்தை அந்த வசனத்தை பார்த்து நம்ம கேட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பலமா ஆழமா நம்ம உள்ளத்துல பதியும். இங்க என்ன சொல்றாரு? கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேல் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அவருடைய கிருபை என்றும் உள்ளதா இல்லையா? அவருடைய கிருபை தலைமுறை தலைமுறை தாங்கும். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு ஆரோக்கியமா சுகமா பல சூழ்நிலைகள் மத்தியில வந்து கூடி வந்திருக்கிறோம். ஆனாலும் சுகமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறோம். எங்கேயோ ஒரு சந்தோஷம் இருக்குது, எங்கேயோ ஒரு நம்பிக்கை இருக்குது, எங்கேயோ ஒரு சின்ன விசுவாசம் இருக்குது நமக்குள்ள. ஏன் இருக்குதுன்னா அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை நம்மளை என்ன பண்ணாது? ஒரு நாளும் தள்ளி விடாது. அவர் கிருபை நம்மளை விட்டு விடாது. அவர் மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை வீண் போகாது என்றுதான் அந்த கிருபை. ஆமென். அந்த கிருபை நம்மளை தாங்கிறதுனால எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஏன்னா மனசு என்ன சொல்லுது? சர்ச்சுக்கு போயிடலாம், என்ன பண்ணலாம், சபைக்கு போகலாம், துதிக்கலாம், கர்த்தர்ட்ட போகலாம், அவருடைய பாதத்துல போய் ஒரு 2 நிமிஷமாவது ஜபிச்சுட்டு வரலாம். மனசு எப்படியா இருக்கும்? நிம்மதியா இருக்கும். பிரச்சனைகள் மத்தியில அவரை துதிக்கும் போது நமக்கு ஒரு சமாதானம், ஒரு நிம்மதி, ஒரு உற்சாகம். இங்க சொல்றாரு, கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேல் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது, என்றும் அவரை புகழ்ந்து துதியுங்கள். மாறி மாறி பாடினார்கள். என்ன பண்ணாங்களா அந்த ஜனங்கள்? மாறி மாறி கர்த்தரை பாடினாங்களா. பாடுறதுன்னா எப்படி பாடியிருப்பாங்க? நான் தனியா இருந்தாலும் சத்தமா தான் பாடுவேன், தனியா இருந்தாலும் சத்தமா பாடுவேன். இங்க இவ்வளோ பேர் நம்ம கூடி வந்திருக்கிறோம். ஆனா இப்ப என்ன சொன்னார் பாஸ்டர்? சத்தமே இல்லை, உங்க துதியின் சத்தம் கேட்கப்பட மாட்டேங்குது. சத்தமா துதிங்க, சத்தமா பாடுங்க, சத்தமா கை தட்டுங்க. இந்த காரியம் அடிக்கடி சொல்றது தான், அடிக்கடி நம்ம கேட்கறது தான். ஆனாலும் நம்மளால என்ன பண்ணல, விடுதலை இல்லை, துதிக்கிறதுல ஒரு விடுதலை இல்லை. இங்க வசனம் சொல்லுகிறது, அவர்கள் துதிக்கும் போது என்ன போடப்பட்டதுங்களா? அஸ்திவாரங்கள். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம கர்த்தரை துதிக்கும் போது எனக்கு என்ன நன்மை? ஏன் நான் கை கத்தி கத்தி துதிக்கணும்? எதுக்கு அவரை பாடணும்? எதுக்கு கை தொட்டி அவரை நான் கம்பீர சத்தத்தோடு ஆர்ப்பரிக்கணும் என்றால், நமக்கு போடப்படாத அஸ்திபாரங்கள் போடப்படும். ஆமென், ஹல்லேலூயா. நம் வாழ்க்கையில அநேக காரியங்களுக்கு இன்னைக்கு என்ன இல்லை, நம்ம நினைக்கிறோம் அதுக்கு அஸ்திபாரங்கள் இல்லை. அஸ்திபாரம் இருந்தாலும் அது எப்படியா இருக்கு? ஆடுது, அசைது, ஸ்ட்ராங்கா இல்லை. இங்க அவரை துதிக்கும் போது என்ன போடப்படுமா? அஸ்திபாரங்கள் போடப்படுமா. ஆமென். இன்னைக்கு நம் வாழ்க்கையில காத்து கொண்டிருக்கிற அநேக காரியங்களுக்கு அவரை துதிக்கும் போது கர்த்தர் அஸ்திபாரங்களை போடுவார். அவர் துதிக்கும் போது அவர் கட்டுவார். அவரை துதிக்கும் போது அவர் நிலைநிறுத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னொரு வசனம், சங்கீதம் 42:2, உன்னதமானவர் ஆகிய கர்த்தர் பயங்கரமானவர். 47.
உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாயிருக்கிறார்.
அவரை எதுக்கு துதிக்கணும்? எதுக்கு அவரை துதிக்க சொல்றாரு? அவர் உன்னதமானவர். அவர் எதை எதிர்பார்க்கிறாரு? நம்ம காணிக்கைகளையோ, நம்ம சொத்தையோ, இல்ல மத்த எந்த ஒரு காரியத்தை பொருட்களை அவர் எதிர்பார்க்கல. அவர் எதை எதிர்பார்க்கிறாரு? நம்ம துதியை எதிர்பார்க்கிறார். ஏன் அவரை துதிக்கணும்? அவர் உன்னதமானவர், அவர் பயங்கரமானவர், அவர் ராஜா. அவர் என்ன பண்ணணும்? துதிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த துதிக்குரியவர், அந்த துதிக்கு பாத்திரர் அவர் ஒருவர் தான். அவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது அந்த துதிகள் மாத்திரம்தான். அதனால அவரை துதிக்கணும். ஹல்லேலூயா. 4வது வசனம் வாசிங்க.
தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார்.
பிரியமான யாக்கோபுன்னு சொல்லியிருக்கிறார். எதுக்கு யாக்கோப் பிரியமானவர்? இங்க நாங்க வாலிபர் கூட்டத்துல இந்த பிரியமானவர் என்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை நாங்க தியானிச்சோம். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன தியானம். யாக்கோபே பிரியமானவன் என்று இங்க எதுக்கு தாவீது சொல்லியிருக்கிறார்?
எல்லாம் என்னதான் பாக்குறீங்க, நானே சொல்லிடுறேன். ஹல்லேலூயா. எதுக்கு சொல்லியிருக்கிறார் என்றால், யாக்கோபோட பேரு தான் அவர் என்னவா மாற்றினார். பைபிள்ல மாற்றப்பட்ட பேர் யாக்கோபுக்கு தான் முதல் தடவாக பேர் மாற்றப்பட்டது. யாக்கோப், நீ இனி யாக்கோப் என்னப்பட மாட்டாய், நீ என்னவா என்னப்படுவாய்? இஸ்ரவேலா என்னப்படுவாய். அப்போ யாக்கோபோட சந்ததி தான் நாம் எல்லாருமே. ஹல்லேலூயா. அப்ப அவர் யாரை நேசிக்கிறாரு? என்ன நேசிக்கிறார்? சொல்லமா, என்ன நேசிக்கிறார்? நம்மள நேசிக்கிறார். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு? பிரியமான யாக்கோபு. அங்க பிரியமான யாக்கோபு இல்ல, பிரியமான இஸ்ரவேல். ஹல்லேலூயா. பிரியமான இஸ்ரவேல் ஜனங்களை அவர் நேசிக்கிறதுனால இங்க என்ன சொல்றாரு? சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தருவார். ஹல்லேலூயா. இன்னொரு வசனம் வாசிக்கலாம், அதே 6வது வசனம் வாசிக்கலாம்.
தேவனை போற்றி பாடுங்கள், பாடுங்கள். நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், பாடுங்கள்.
ஏசாயா 44:21.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரால ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை. அதனாலதான் அங்க யாக்கோபை சொன்னார் பிரியமான யாக்கோபை. ஏன்னா யாக்கோபுக்கு அடுத்ததுதான் அவருக்கு என்ன கிடைச்சது? இவ்வளோ பெரிய சந்ததி கிடைச்சது. யாக்கோப் மூலியமா இஸ்ரவேல் ஜனங்கள் அவருக்கு கிடைச்சாங்க. பிரியமான ஜனங்கள், அவர் நேசிக்கிற ஜனங்கள், அவர் கிருபை அழைக்கிற ஜனங்கள். ஹல்லேலூயா. அதனால சொல்றாரு, யாக்கோபே நான் உன்னை என்னைக்காவது மறப்பேனா? மறப்பேனா? நம்மள மறப்பாரா ஏசப்பா? மறக்கவே மாட்டார். நம்ம தான் மறந்துடுறோம். பிரச்சனை வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம மறந்துடுறோம். ஆனா அவர் இங்க வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் யாக்கோபை என்னைக்குமே என்ன பண்ண மாட்டேன், மறக்க மாட்டேன். இஸ்ரவேலை நான் மறக்க மாட்டேன். அவங்க யார்? எனக்கு பிரியமானவங்க. ஹல்லேலூயா. இங்க 6ல இருந்து 7, 47வது சங்கீதம் 6வது வசனம் 7வது வசனத்துல அத்தனை வாட்டி சொல்றாரு. என்ன சொல்றாரு? பாடுங்க, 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 பாடுங்க. என்ன பாடணும்? கர்த்தரை பாடுங்க, அவர் நன்மைகளை நினைத்து பாடுங்க, அவரை துதியுங்க. துதிச்சா என்ன நடக்கும்? அஸ்திபாரம் போடப்படும். துதிச்சா என்ன நடக்கும்? அவர் உன்னதமானவர், அவரை துதிக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. இங்க ஒரு விசுவாசிக்கு, ஒரு விசுவாசி எது போல தெரியுங்களா? ஒரு பறவையை போல, ஒரு கழுகு போல. நம்ம எல்லாம் யாரை போல இருக்கிறோம்? ஒரு கழுகு போல நம்மளை நாம நினைச்சுக்கணும். அந்த கழுகுக்கு இறகு இருக்குங்களா? 2 இறகு இருக்கு. அப்போ ஒரு விசுவாசிக்கு ஒரு இறகு என்னது? ஜபம், துதி. இந்த பக்கம் இருக்கிற இறகு ஜபமோ துதியோ. இந்த பக்கம் இருக்கிற இறகு என்னது? வேத வாசிப்பு, விசுவாசம். ஹல்லேலூயா. இது ரெண்டுமே, இந்த 4 விஷயமே கரெக்டா இருந்தா இந்த கழுகு என்ன பண்ண முடியும்? உயர பறக்க முடியும். ஆமென். எங்க பறந்து போக போறோம்? உன்னதமானவர்கிட்ட போக போறோம். ஹல்லேலூயா. இங்க சங்கீதம் 47 கடைசி வசனம் வாசிங்க, 9வது வசனம் வாசிங்க.
ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள்.
பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள். அவர் மகா உன்னதமானவர்.
அவர் மகா உன்னதமானவர். அவர் எங்க இருக்கிறார்? மேல இருக்கிறார். அவர்கிட்ட போனோம்னா நமக்கு என்ன வேணும்? சிறகுகள் வேணும். கழுகை போல உயர பறந்து எழும்ப. இன்னொரு வசனம் வாசிங்க, ஏசாயா 40:31 வாசிங்க.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகு போல செட்டைகளை அடைத்து இப்ப எழும்ப முடியும். இந்த விசுவாசமோ, இந்த வேத வாசிப்போ, இந்த ஜபமோ, இந்த துதியோ நம்மோட இருந்தா செட்டைகளை அடைத்து எங்க போக முடியும்? உயர உன்னதமானவர்கிட்ட போக முடியும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு சின்ன குட்டி கதையோட கூட சங்கீதத்தை முடிச்சுக்கொள்ளலாம். ஒரு வயல்வெளி இருந்ததுங்களா, வயல். அங்க ரெண்டு காக்கா என்ன பண்ணுச்சுங்களா, பறந்து போயிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் பறந்துட்டோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே பார்க்கும்போது அங்க ஒரு சோளக்காட்டு பொம்மை வச்சிருக்கிறாங்க. ஒரு காக்கா சொல்லுதான், அது சோளக்காட்டு பொம்மை, அது மேல போய் நம்ம அது நம்மள ஒன்றும் செய்யாது, நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம், நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அந்த இடத்துலன்னு சொல்லுதா. இன்னொரு பறவை சொல்லுதுங்களா, இல்லை இல்லை அது சோளக்காட்டு பொம்மை இல்லை, அது மனுஷன்னு சொல்லுதுங்களா. ஹல்லேலூயா. அப்ப இந்த அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி, இது என்னதான் மனுஷனா சோளக்காட்டு பொம்மையா அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்படி நீ கேரண்டியா சொல்ற அது சோளக்காட்டு பொம்மை தான் சொல்லி அப்படின்னு சொன்னா, இன்னொரு பறவை சொல்லிச்சா, அது கையில பாரு ஃபோன் இல்லைன்னு சொல்லிச்சா. ஹல்லேலூயா. அந்த பொம்மை கையில என்ன இல்லை? ஃபோன் இல்லை. நம்ம கையில எல்லாம் இன்னைக்கு என்ன இருக்கு? இதை வச்சு பறவை இன்னைக்கு மனுஷனை கண்டுபிடிக்குது. கையில ஃபோன் இருந்துச்சுன்னா மனுஷன். சோளக்காட்டு பொம்மை கையில ஃபோன் கொடுத்து விடலாமா? கொடுத்து விடுவாங்களா? அப்ப அது யார் தான்? பொம்மை தானே. அந்த பறவை சொன்னது உண்மையா போச்சு. ஹல்லேலூயா. அப்ப இந்த நம்ம இன்னைக்கு என்னவா, இந்த கழுகுகள் நம்மளை போல நம்ம சொல்லல, ஒரு சில கழுகுகள் போனை வச்சு இங்க ஃபோன் பண்றது, இங்க வீண் பேச்சு, இந்த ரெக்கை அடிச்சு எங்க பறந்துட்டு இருக்கிறாங்க? இங்கே தான் பறந்துட்டு இருக்கிறாங்க. உயர எழும்ப முடியல. ஏன்னா ஃபோன் எந்நேரமும் வந்துட்டே இருக்கு. நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன், இந்த ரெக்கை எவ்வளவுதான் அடிச்சாலும் என்னால பறக்கவே முடியல. ஏன் இல்ல? வேத வாசிப்பு இல்ல, ஜபம் இல்ல, விசுவாசம் இல்ல, துதி இல்ல. ஹல்லேலூயா. என்ன பண்ண முடியல? எவ்வளவுதான் நான் அடிச்சாலும் இங்கே அது மட்டும் தான், இங்கே மட்டும் தான் நான் சுத்த முடியுது, இருக்க முடியுது, தங்கி இருக்க முடியுது, எழும்பவே முடியல. ஒரு விசுவாசிக்கு இருக்க வேண்டியது என்னது? துதியும் ஜபமும் வேத வாசிப்பும் விசுவாசமும். ஹல்லேலூயா. இது 4 காரியங்கள் இருந்தா கழுகு போல உயர எழும்ப, உயர பறக்க, அந்த உன்னதமானவர் இடத்தில் போய் சேர நமக்கு கர்த்தர் கிருபையை தருவார். கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.